வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனி ரேஷன் கடைகளில் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வாங்கச் செல்வோருக்கு அதிக நேரம் ஆகாது. கைரேகை பதிவு தொண்ணூறு சதவீதம் ஒத்து போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என இருந்த நிலையில் தற்போது கைரேகை எழுபது சதவீதம் ஒத்து போனாலே போதும் என மாற்றப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று பதினெட்டு முழு நேர கடைகள், பத்தாயிரத்து எழுநூற்று பத்து பகுதி நேர கடைகள் என மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு ரேஷன் கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த ரேஷன் கடைகளில் மின்னணு விற்பனை, அதாவது பிஓஎஸ் கருவி மூலம் பொருட்கள் விநியோகத்திற்கான ரசீது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்னணு எந்திரத்தில் ரேஷன் அட்டையில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் யாராவது கைரேகை வைத்தால் மட்டுமே ரசீது போடும் வகையில் பிஓஎஸ் கருவியின் மென்பொருள் வடிவமைக்கப்பட்டு இருந்தது. இந்த கைரேகையானது ரேஷன் அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள ஆதார் அட்டைகளில் உள்ள கைரேகையுடன் ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும். அதாவது கைரேகை பதிவு தொண்ணூறு சதவீதம் ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்பட்டு வந்தது. இதனால் பெரும்பாலான கைரேகை பதிவுகளுக்கு குறைந்தபட்சம் இரண்டு முதல் மூன்று முறையாவது கைவிரலை வைக்க வேண்டிய நிலை உள்ளது. இதனால் அதிக கால விரயம் ஏற்பட்டு வருகிறது. கைரேகை பதிவு சரியாக இல்லாத பட்சத்தில் கருவிழி பதிவு கருவி மூலம் சரிபார்க்கப்பட்டு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. இதற்கு இன்னும் கூடுதல் நேரம் ஆகிறது. இந்நிலையில் கைரேகை அங்கீகார விதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறை மூலம் மத்திய உணவுத்துறையிடம் வேண்டுகோள் வைக்கப்பட்டு கைரேகை பதிவின் தொண்ணூறு சதவீதம் துல்லியத்தை எழுபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது ரேஷன் கடைகளில் வழக்கத்தை விட அதிகமான பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. முன்பு கைரேகை நாற்பது சதவீதம் துல்லியமாக ஒத்துப்போனாலே பொருட்கள் வழங்கப்பட்டன. அதன் பிறகு இது தொண்ணூறு சதவீதம் துல்லியமாக ஒத்துப்போக வேண்டும் என்று மாற்றப்பட்டது. இந்நிலையில் தற்போது எழுபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனை இன்னும் பத்து சதவீதம் குறைத்து அறுபது சதவீதம் என ஆக்குவதற்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மாற்றம் காரணமாக தற்போது ரேஷன் கடைகளில் நாள்தோறும் வழக்கத்தை விட அதிகமான பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் விரைவாக வழங்கப்பட்டு வருகின்றன. முன்பை விட சற்று வேகமாக ரசீது போட முடிகிறது என்று ரேஷன் கடை ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். ரேஷன் கடைகளுக்கு செல்லும் பொதுமக்கள் விரைவாக பொருட்களை வாங்கிவிட்டு திரும்ப முடிவதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ரேஷன் பொருட்கள் வாங்கக்கூடிய பொதுமக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான அறிவிப்புனே சொல்லலாம். ஏன்னா ரேஷன் கடைக்கு போயிட்டு பல மணி நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா கியூவில் நின்று பொறுமையாக வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்கும். துல்லியமாக கைரேகை பதிவு இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒருத்தர் வாங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் எடுத்துக்கும். ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடைக்கு போனால் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இனி பொருட்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.